இன்றைக்கி காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம், எல்லோரும் வந்துடுங்க. என்ன இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு வந்து பீஃப் கறி, சிக்கன் கறி, சொல்கிறா இடியாப்பம். டேய் என்ன ஹாய் மக்களே, இன்றைக்கி நாங்கள் வந்து காலை சாப்பாடு பெருநாள் சாப்பாடு வந்து காலை tiffin idiyappam, beef, chicken curry, parotta. இன்றைக்கி அதான் நம்ம வந்து பார்க்க சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. குட்.
ஆ இப்படித்தான் இருக்கணும்.
அப்படி போய் கீழே வச்சிரு, கீழே வச்சிரு, கீழே வச்சிரு. பாக்கர் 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 அலின்னு சொல்லி நம்ம தமிழ் கடையில் வேலை பார்த்தாப்புல வேலை நான் கூப்பிட்டு வந்திருந்தேன் வேலை பார்க்குறதுக்கு.
சரி, எப்படி ஃபயர் ஆச்சு?
ரசம் வேணுமா மோர் வேணுமா? வாய் திறந்து சொல்லு. ரசம் வேணுமா மோர் வேணுமா? ரசமா மோர் வேணாம். அப்போ மோர் ஓகேவா?
காலை சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இடியாப்பம், பரோட்டா, பீஃப், அப்புறம் வந்து சிக்கன் கறி அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வெரைட்டிஸை தான். அதோடு சேர்த்து ஸ்பெஷல் எங்கள் ஊர் வட்டலப்பம். வட்டலப்பம் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பீஃபு இடியாப்பம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். சும்மா எல்லாமே அல்டிமேட்டாக வேறு லெவலாக இருந்துச்சுங்க ஈத் ஸ்பெஷலு.
பாத்ரூம்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், சமையல் செஞ்சு நல்லா ஈத் பெருநாளை வந்து நல்லபடியாக கொண்டாடுங்க.
என்னத்த போட்டு லூஸாக.
ஓகே, நம்ம அடுத்த யார் யார் இருக்கா அப்படின்னா என்னுடைய தம்பி ப்ளூ கலர் ஷர்ட்டு, அவருக்கு பக்கத்தில் இருக்கிறவர் வந்து எங்கள் மாமா, தாய் மாமா. அவருக்கு பக்கத்தில் இருக்கிறது எங்கள் சொந்தக்காரவர் தான் சாவுல் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பன். பக்கம் தனியாக கிரே கலர் ஷர்ட் போட்டிருக்கிறவர் தம்பி யாசிஃப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே படை பட்டாளம் செம்மையாக கொண்டாடினோம்.
அந்த பீஃப் இருக்கு.
ம், அப்படி. ம், அப்படி.